அனைவருக்கும் வணக்கம். அக்கா நாச்சியார் சுகந்தி அதிமுக வந்து இணைச்சிட்டாங்க. இது அந்த அக்காவுக்கு வந்து ஒரு கேவலம், ஒரு வெக்கக்கேடான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 3 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து விமர்சிச்சாங்க, அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து விமர்சிச்சாங்க. எதுக்கு விமர்சிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா சவுக்கு சங்கருக்கு ஆதரவு வந்து இந்த அக்கா வந்து ஒத்து ஊதுனாங்க. சாட்டை துரைமுருகன் வந்து மிரட்டெல்லாம் விட்டாங்க. சாட்டை துரைமுருகா நீ வந்து சவுக்கு சங்கர் ஏதாவது சொன்ன அப்படின்னா நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பொங்கி பேசினாங்க. சீமான் நீங்கள் வந்து சாட்டை துரைமுருகன் வந்து கண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியில் வந்து வாரிசுகள் இருக்குது, கையில் தான் நாம் தமிழர் கட்சி வந்து வழி நடத்துகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து பேசிச்சு. அப்பயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 காணொலி வந்து போட்டிருப்பேன். இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா உரி உரின்னு உரிச்சதில் நம்மளும் ஒரு ஆள். அது மட்டும் இல்லாமல் சவுக்கு மீடியாவில் போய் உட்காந்துட்டு நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லை, அது வந்து வாரிசு அரசியலில் வந்து போயிடுச்சு, சீமான் ஒரு நல்ல தலைவர் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமாக வந்து பேச்சு. இந்த அம்மா வந்து வளர்த்து விட்டது நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் தான். அதான் ஏறின ஏனையே வந்து பார்த்தீங்கன்னா எட்டி உதப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வந்து சீமானான வளர்ந்துட்டு நாம் தமிழர் கட்சி மேடையில் போய் உட்காந்து சீமான் ஏற்றுற மேடையில் பேசிட்டு அந்த அம்மா பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சார்பாக வந்து இந்த 2 வருஷமாக பேச பேச நம்ம என்ன பண்ணோம், சரி நம்ம அக்கா நல்லா வந்து பேசுது அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணுறது தான். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த அக்கா எதுக்கு பேசியிருக்கு அப்படின்னா தன்னை வந்து வளர்த்துக்கிட்டு இப்போ இந்த மாதிரி அதிமுக கேவலம் வெக்கக்கேடு. நீங்கள் அதுக்கு வந்து எந்த கட்சியிலையும் சேராமல் இருந்திருந்தா கூட உங்கள் மேலே வந்து ஒரு மதிப்பு மரியாதை வந்து இருந்திருக்கும். கேவலமாக போய் தரப்பாடியார் காலில் போய் விழுந்துட்டீங்களே அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரே அந்த பதவி எப்படி வாங்கினாரு, சசிகலா அம்மா காலில் விழுந்து வாங்கினாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆள் இப்படி தான் இந்த அம்மா விமர்சனம் பண்ணும். எடப்பாடியை வந்து துப்பாக்கி சூடு வந்து பண்ணார் தூத்துக்குடியில், 13 பேர் வந்து இறந்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா விமர்சனம் பண்ணிட்டு வெக்கமான சூடு சோரணை எதுக்குமே இல்லையா உங்களுக்கு. நீங்கள்லாம் நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வாரிசு செயல் பண்ணுறாங்க, கையில் கண்ட்ரோல் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்களேக்கா, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அந்த ஒரு இதே இல்லையா? இப்போ அந்த செய்தியை பார்த்துட்டு எனக்கு வந்து அப்படியே கொதிக்குது. ஏன்னா இப்போ கொஞ்சம் மறந்துட்டேன். அப்போ வந்து அவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து பேசியிருப்பேன் நான். அந்த 3 வீடியோ அந்த தமிழ்லைன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அவ்வளோ விஷயம் வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றி கேவலம் கேவலமாக வந்து பேசினாங்க. சீமான்லாம் என்ன ஒரு தலைவரா அப்படி அப்படி அந்த ஒரு எல்லல் தோணியில் வந்து பேசினாங்க. சரி இப்போ எடப்பாடி தரப்பாடியெல்லாம் ஒரு தலைவரா, தரப்பாடியாருக்கு வந்து என்ன அப்படி வந்து கரெக்டாக பண்ணார், சிஏ சட்டம் கொண்டு வந்து மக்களை ரோட்டில் வந்து போட்டார். இன்றைக்கி அதே சட்டத்தை வந்து எடுக்கிறார். இவர் தான் வந்து ஒரு நல்ல ஒரு தலைவரா? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடத்தினார், டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார். இவர் தான் ஒரு நல்ல தலைவரா? இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஜென்மத்து ஒரு தலைவர் அவர். உங்களை பொறுத்தவரையும் தலைவர், அவரோட போய் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு லூட்டி அடிக்க போகிறீங்க அப்படின்னு தெரியுது. இதில் சவுக்கு சங்கருக்கு ஆதரவு வந்து சாட்டை திரும்ப மிரட்டல் கொடுத்தீங்க பார்த்தீங்களாக்கா, அப்பயே வந்து தெரிஞ்சிச்சு உங்கள் பின்னாடி ஏதோ ஒரு இது இருக்குது, நீங்கள் வந்து தடம் மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. இப்போ வந்து அது உறுதிடமாயிடுச்சு. அக்கா நாச்சியார் சுகந்தி வந்து இதுக்கு மேலே ஏன் இந்த வீடியோ போகிறோம் அப்படின்னா மக்களுக்கு வந்து தெரியணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ போகிறோம். ஏன்னா மெயினாக நாம் தமிழர் கட்சி சப்போர்ட் பண்ணுறவங்க இவங்களை நம்ம சப்போர்ட் பண்ணி இவங்களை வளர்த்து விட்டோம்னா கடைசியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக திரும்புவாங்க. இங்கே போய் நின்றுக்கிட்டு காசு வாங்கிட்டு அவங்க அவங்க வந்து வேலையை பார்த்துவாங்க. இதே மாதிரி தான் ஜெய்சங்கர் செய்வாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏ ஊ அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேசுவார். சீமானுக்கு தான் சின்னம் கிடைக்கும் அப்படி இப்படின்னு இப்போ பேசுவார். ஆனால் அந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து மாற்றிட்டு சின்னத்தை கூட காப்பாற்ற முடியல, இவர் எங்கே வந்து மக்களை காப்பாற்ற போகிறாரு அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் வந்து பேசினவங்க தான் இப்போ திருப்பி வந்து, ஏன்னா வியூஸ் போகாது, சீமான் சப்போர்ட் பண்ணி பேசினா வியூஸ் போகும், சப்போர்ட் பண்ணி பேசினா வியூஸ் போகாது இல்லையா? அதனால் திருப்பி ஜெய்சங்கர் சேகுவாரா வந்து நாம் தமிழருக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நிறைய சேனலில் வந்து பேட்டி கொடுக்குறாரு. ஆனால் நீங்கள் அவரையெல்லாம் புறக்கணிங்க. அதே மாதிரி நாச்சியார் சுகந்தி எல்லாம் வந்து புறக்கணிங்க, எள்ளி நகையான்னாங்க, சீமானால் சின்னத்தை காப்பாற்ற முடியல, அவர் எப்படி மக்களை காப்பாற்ற போகிறாரு அப்படின்னு சொல்லி தெரியும். நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி என்ன அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல் தெரியும். தரப்பாடியார் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் வந்து போக போகிறாரு அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.